தேவக்கோட்டை அருகே எழுவன்கோட்டை விஸ்வநாதர் அகிலாண்டேஸ்வரி வைகாசி விசாக தேரோட்டம். சங்ககால பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பதினான்கு ஊர்களில் ஒரே நாளில் தேரோட்டம். தேவக்கோட்டை அருகே எழுவன்கோட்டை கிராமத்தில் உள்ள விஸ்வநாதர் அகிலாண்டேஸ்வரி கோவில் வைகாசி விசாக திருவிழாவில் முக்கிய விழாவான தேரோட்டம் நடைபெற்றது. தேவக்கோட்டை அருகே எழுவன்கோட்டை கிராமம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் அதிகமான வரலாற்று பெருமையும் இலக்கிய சான்றும் பெற்று உள்ளது. இக்கிராமத்தில் கண்ணகியாகிய தென்னிலை நாடு பதினொன்றரை சேர்க்கைக்கு உள்ளடக்கிய தொண்ணூற்றி ஆறரை கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட சுமார் முன்னூறு வருடங்கள் பழமையான சிவகங்கை தேவஸ்தானம் சமஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட விஸ்வநாத சுவாமி அகிலாண்டேஸ்வரி அம்பாள் கோவில் உள்ளது. இவ்விழாவிற்கு காப்பு கட்டிய நாள் முதல் தொண்ணூற்றி ஆறரை கிராமத்தை நாட்டார்கள் விரதமிருந்து தேர் திருவிழாவில் பங்கேற்பார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இக்கோவிலில் விசாக உற்சவ விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டிற்கான விசாக உற்சவ விழாவிற்கு கொடியேற்றம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. அன்று மாலை காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் கேடயம், ரிஷபம், பூதம், அன்னம், யானை, மயில், மூஞ்சூறு, பல்லாக்கு, சின்னநந்தி வெள்ளி ரிஷபம், மர ரிஷபம், கைலாச பச்சை குதிரை, சிவப்பு குதிரை வாகனங்களில் சுவாமிகள் நான்கு ரத வீதிகளில் வலம் வருவர். இவ்விழாவில் முக்கிய விழாவான தேர் திருவிழா கோவில் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அதிகாலை பிரியா விடையுடன் சுவாமி அம்பாள் தனித்தனி தேர்களில் விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் எழுந்தருளினர். பதினொன்றரை சேர்க்கை கிராமங்களைச் சேர்ந்த தொண்ணூற்றி ஆறரை கிராமங்களைச் சேர்ந்த நாட்டார்கள் மேலதாளத்துடன் வந்தார்கள். நாட்டார்கள் மற்றும் கிராம மக்கள் ஒன்று கூடி திருத்தேரில் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தேர் இழுத்து தேர் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து தன்னிலை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் நேர்த்திக்கடனாக மாம்பழங்களை சூறை விட்டனர். அதனை பொதுமக்கள் ஆர்வமுடன் மாம்பழங்களை பிடித்துச் சென்றனர். ஆண்கள், பெண்கள் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இவ்விழாவில் டிஎஸ்பி பார்த்திபன் இருதயம் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஒரே நாளில் பழங்கால பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பதினான்கு ஊர்களான மதுரை, செல்லூர், திருப்பரங்குன்றம், திருப்புவனம், திருச்சுழி, குற்றாலம், திருநெல்வேலி, திருவேங்கடம், பிரான்மலை, திருப்பத்தூர், காளையார்கோவில், திருவாடனை, திருப்புனவாசல், ராமேஸ்வரம் போன்ற ஊர்களில் தேரோட்டம் நடைபெற்றது.